மந்திரிகளுக்கு அவர் இட்ட கட்டளைனா ஒரு பகுதி கட்சிக்கு, ஒரு பகுதி அவங்களுக்கு, அதுக்கு மீதி தான் அவங்க எடுத்துக்கணும் மந்திரி. இப்போ துரைமுருகன்லாம் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை, சீனியருங்க.
சீனியர்.
KN Nehru follow பண்ணுறது இல்லை, சீனியருங்க. அதனால தான் அவர் பையனை விட்டு சீனியருங்களை தூக்கணும்னு சொல்கிறதே பயந்துக்கிட்டு அவங்க கொள்ளையடிக்கிற பணத்தோட முழு பணத்தையும் கொடுப்பாங்க. இவரை ஏன் தியாகம்னாருன்னா இவர் மிகப்பெரிய தியாகி, கொள்ளையடிக்கிற அத்தனை பணத்தையும் அங்கே கொடுத்தாரு. உறுதினா மன உறுதி தானே. ஆனால் இவங்க அரெஸ்ட் பண்ணும்போது சிறுநீரும் போயிட்டார் பயந்துக்கிட்டு. இந்த முதலமைச்சர் எப்படின்னா வர்றதுலாம் பங்கு. மந்திரி எப்படி உங்களுக்கு பயப்படுவான்? கொள்ளையில நீங்க பங்கு கேட்டீங்கன்னா இப்படி ஒரு புதுமையான முதலமைச்சராக இருக்காரு. இன்னைக்கு அவர் ரிலீஸ் ஆனதுக்கு எவ்வளோ பெரிய கோலாகலம்.
அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம்.
1000 பேரை கொண்டு போய் புழலில் நிறுத்துறாங்க. எல்லாம் 1000 ரூபா பிரியாணி. டிராஃபிக் பூரா பிளாக் ஆச்சு. இவங்க கொண்டு வந்து நீங்கள் என்ன பெரிய தேசத்தியாகியா? அதுதான் சொல்லணும். கருணாநிதி சமாதியில் கூட்டம் இருக்கான்னு பாருங்க. 4 பேர் 5 பேர் கூட அங்கே இருக்கிறது இல்லை. அங்கே கூட பாருங்க, ஆட்களை வரவழைக்கிறதுக்கு தான் காலையில் காஃபி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுது, இந்த பிச்சை எடுக்கிறவன், இந்த இது பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்கிறவன்லாம் அங்கே போய் காஃபிக்காக நிற்கிறான்.
படுத்து
80 அடி கருணாநிதி சிலைன்னு வைக்கல, 80 அடி பேனா சிலை. பேனான்னா கருணாநிதி தான் சொந்தமா?
கருணாநிதி.
அதனால கருணாநிதி தான் ஊழலுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது. அவருடைய அவங்க வந்து எங்கள் தலைவர் வழியில், தலைவர் வழி, தந்தை வழியில்னு அவர் சொல்கிறதே இந்த ஊழல் வந்து அவர் செஞ்சுட்டு போனதை இவங்க வந்து தொடர்ச்சியாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து.
செஞ்சு இப்போ அப்ப இந்த 3 கோரிக்கைகளும் ஒரு கண் தொடப்பிற்காக தான் வந்து மேற்கோள் காட்டி சென்று பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா.
சரிங்க சார். இப்போ செந்தில் பாலாஜி வந்து 421 நாட்கள் வந்து சிறையில் இருந்து நேற்று வந்து விடுவித்திருக்காரு, பிணை கிடைத்து வெளியே வந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து ஆதரிக்கும் வண்ணம் வந்து முதல்வர் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அமலாக்கத்துறை வந்து அரசு அதாவது அரசு எதிரிகளை வந்து ஒடுக்குறதுக்காண்டி இருக்கு, அதுல இருந்து விடுபடுறதுக்கு நம்ம உச்சநீதிமன்றம் வந்து ஒரு விடியலாக இருக்குது அப்படின்னும், இன்னொன்னு வந்து தியாகம், இவரோட தியாகம் பெரிது, இவரோட உறுதி அதனிலும் பெரிது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பலராலும் பல வண்ணத்துல வந்து அரசியல் விமர்சகரால பேசப்பட்டு வருது. இவர் எதனால இந்த மாதிரி தியாகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு?
தியாகம்னா மற்ற மந்திரி எல்லாம் கொள்ளையடிக்கிற பணத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. மிக குறைந்த அளவு பங்கு தான் ஸ்டாலினுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு வெளியில் தெரியாது, மந்திரிகளுக்கு அவர் இட்ட கட்டளைனா ஒரு பகுதி கட்சிக்கு, ஒரு பகுதி அவங்களுக்கு, அதுக்கு மீதி தான் அவங்க எடுத்துக்கணும் மந்திரிகள். இப்போ துரைமுருகன்லாம் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை, சீனியருங்க.
Senior.
KN Nehru follow பண்ணுறது இல்லை, சீனியருங்க. அதனால தான் அவர் பையனை விட்டு சீனியருங்களை தூக்கணும்னு சொல்கிறதே பயந்துக்கிட்டு அவங்க கொள்ளையடிக்கிற பணத்தோட முழு பணத்தையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். இவரை ஏன் தியாகம்னாருன்னா இவர் மிகப்பெரிய தியாகி, கொள்ளையடிக்கிற அத்தனை பணத்தையும் அங்கே கொடுத்தாரு. இப்போ டாஸ்மாக்கில் தான் அவர் இருந்தார். டாஸ்மாக்கில் எவ்வளோ கொள்ளையடிச்சாங்க? ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா அதிகம் வைக்கிறாங்கங்கிற குற்றச்சாட்டு வந்ததா?
20.
அப்போ அந்த பணம் எல்லாம் எங்கே போச்சுன்னா அவர் எடுத்துக்காமல் இவங்களுக்கே கொடுத்தாரு முழுமையாக. அப்போ தியாகம் பண்ணுறாருல, தனக்கு கொள்ளையடித்து சேர வேண்டிய பணத்தை அவங்களுக்கு கொடுக்குற, அதைத்தான் அவர் பெருசாக நினைக்கிறார்.
அவங்களுக்கும் பங்கு கொடுக்குறாரு.
60,000 ரூபா ஒரு கடைக்கு, இது டாஸ்மாக் கடைக்கு ஒரு மாதத்துக்கு 60,000 ரூபா கொடுத்துடணும். அந்த பணம் எல்லாம் எங்கே போகுது? முழுமையாக ஸ்டாலினுக்கு போகுது.
ஸ்டாலின் அவர்கள்
அப்போ அவர் மந்திரிகளை வேறுபடுத்தி பார்க்குறாரு. இவர் ஒருத்தர் தான் தியாகம் பண்ணுறாரு, அவர் எடுத்துக்காம அப்படிங்கிறதுக்கு தான் அவரை தியாகம் பண்ணாருங்கிறது.
தியாகி.
உறுதின்னு எதுக்கு சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, உறுதினா மன உறுதி தானே.
கண்டிப்பா.
ஆனால் இவங்க அரெஸ்ட் பண்ணும்போது சிறுநீரகம் போயிட்டார் அவர் பயந்துக்கிட்டு. யார்? செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி அவர்கள்.
அமலாக்கத்துறை வந்து ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணும்போது வாக்கிங் போயிட்டு வந்தவர் பிடிச்சோடனே இது போயிட்டார்.
என்ன பண்ணன்றது தெரியும்.
அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு குதிச்சார். அதுக்கப்புறம் நெஞ்சு வலிக்குதுன்னு உறுதி படைத்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்களா? அதனால் நீங்கள் சொன்ன உறுதி படைத்ததுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
பண்ண மாட்டாங்க.
ஆனால் சொன்னீங்கல்ல,
ஏன்னா தியாகத்தை விட உறுதி பெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தியாகம்ங்கிறது ஒத்துக்கிறோம், ஆனால் உறுதிங்கிறத ஒத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மன உறுதி இல்லை.
இல்ல
ஸ்டாலின் பயந்துக்கிட்டு இருந்தது இவர் உண்மையை உளறிடுவாரோ, நமக்கு பங்கு கொடுத்ததெல்லாம் அமலாக்கத்துறையிட்ட சொல்லிடுவாரோ, சொன்னால் நமக்கு ஆபத்துங்கிறதுனால இவரை காப்பாற்றிக்கிட்டே வந்தார். கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து வழக்கறிஞர்களை வச்சு பண்ணி இவருக்கு வந்து கேஸை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இல்லைன்னா உண்மையை சொல்லிடுவார். அதனால் அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, செந்தில் பாலாஜி வெளியில் வந்ததில்லை, அவர் எதையுமே வெளியில் சொல்லலை அப்படிங்கிறதுல தான் அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
சொல்லல.
அதோட செந்தில் பாலாஜி என்ன வழக்குகள்லேருந்து விடுதலையாக வந்திருக்காரு,
பிணை கிடைத்துதான் இல்லை.
ஜாமீனில் தானே வந்து, அது ஒரு வெற்றியானு கேட்குறாரு.
வெற்றியா?
செந்தில் பாலாஜி வெளியில் வந்துட்டா அவரை நிரபராதின்னு நீங்கள் சொல்லி வெற்றி கொண்டாடலாம். அவர் வந்ததே ஜாமீனில் வந்தது எப்படி ஒரு வெற்றியாக நீங்கள் கொண்டாடுறீங்கன்னு எனக்கு புரியல. அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா, அமலாக்கத்துறை பழி வாங்கியிருக்கு அப்படி தானே சொல்கிறாரு.
பழி வாங்கி. ஆமா சார்.
சரி, அமலாக்கத்துறை பழி வாங்குங்கன்னே வைங்க. அமலாக்கத்துறைக்கு முன்னாடியே 100 பேர் எங்கிட்ட ஒரு பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்ட்டு வேலை வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி போலீஸ்கிட்ட தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. முதல் கம்ப்ளைண்ட்டு போலீஸில் கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் போலீஸில் எஃப்ஐஆர் போட்டாங்க. இதுக்கு இவர் போய் பணத்தெல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணார். ஹைகோர்ட்டில் கேஸ் வந்தது. ஹைகோர்ட்டில் 2 பேரும் செட்டில் ஆகிட்டாங்கன்னு ரத்து பண்ணிட்டாங்க வழக்கை. அதில் சில பேர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு, ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு சமாதானமாகி பணத்தை திருப்பி கொடுத்துட்டா எப்படி நம்ம விடுதலை பண்ண முடியும், செய்த குற்றத்துக்கு தண்டனை வேணும் இல்லை அப்படின்னு சொல்லித்தான் திருப்பி வழக்கு எடுங்கன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
இவ்வளவு செஞ்சதில் அமலாக்கத்துறை எது எதுலையாச்சும் பங்கு வருதா? அமலாக்கத்துறை என்ன பண்ணாங்கன்னா, இந்த பணம் கொடுத்து வாங்கினதில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்குங்கிறதுக்காகத்தான் வழக்கை போட்டாங்க. வழக்கை போட்டது பாதிக்கப்பட்ட 100 பேர் வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நகையை விற்று வீடு அடமானம் வச்சு 5-10 வட்டிக்கு வாங்கி பாதிக்கப்பட்டவர்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நீங்கள் ஒரு நாட்டுக்கு முதலமைச்சர் இந்த வழக்கை பற்றியே எதுவும் தெரியாமல் அமலாக்கத்துறை பண்ணிட்டாங்கன்னா என்ன இருக்கும்? அமலாக்கத்துறை ஒரே ஒரு ஆங்கிளில் தான் வந்தாங்க.
கண்டிப்பா.
வழக்கு எல்லாம் முடிஞ்சு இன்வெஸ்டிகேஷன் போய் சுப்ரீம் கோர்ட் வந்து வழக்கை எடுத்து நடத்துங்கன்னு சொன்ன உடனே தான் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கு. அவருடைய இதில் வங்கி கணக்கிலிருந்து கோடிக்கணக்கான பணமெல்லாம் பரிமாற்றம் நடந்திருக்கு. அவர் அண்ணன் தம்பி வந்து 100 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காருன்னு சொல்லி பேங்க் மேனேஜர் இவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் விசாரணைக்கு வந்தாங்க.
அப்போ நீங்கள் விசாரணைக்கு வரும்போது நீங்கள் ஒழுங்காக பதில் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை கைது செஞ்சுருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
இப்போ பொன்முடியை வந்து செம்மண் குவாரியில் வந்து கூப்பிட்டாங்க என்கொயரிக்கு, போனார், அங்கேயே விசாரித்தாங்க, கைதாக பண்ணாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க.
ம், ம். ம்ஹ்ம்.
அவருடைய பையன் UAE, United Arabian எமிரேட்ஸ்னு இருக்கும் ஒரு கண்ட்ரி, சவுதி அரேபியான்னு பேர், அங்கே ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காரு செம்மண் குவாரியில் சம்பாதிச்ச பணத்தில். அதை இப்போ 100 கோடிக்கு விற்றுருக்காரு. அவரை கூப்பிட்டு விசாரித்தாங்க, கைது பண்ணாங்களா?
கைது பண்ண.
உங்களையும் கைது பண்ணுவதற்காகவே அவங்க வரலையே.
ம், ம்.
அவங்க வந்ததே வந்து உங்கள்கிட்ட விசாரிக்கத்தானே வந்தாங்க. இவ்வளோ பண பரிமாற்றம் நடத்திருக்குன்னு பேங்க் மேனேஜர்லாம் கூட்டிகிட்டு தானே வந்தாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு எகிரி குதிச்சு நெஞ்சு வலிக்குதுன்னு நீங்கள் போனதுக்கப்புறம் தான் கைதுங்கிற நடவடிக்கைக்கு அவங்க போனாங்க.
சார், அது மட்டும் இல்ல. அதாவது திமுகவினர் தான் இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்காங்க. அதாவது அதிமுக அமைச்சரா வந்து செந்தில் பாலாஜி அமைச்சரா இருந்தப்போ திமுகவினரே தான் எதிர்கட்சியில இருந்தப்போ இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப இவங்களே இவரை வந்து தியாகின்னு சொல்ற அளவுக்கு இவர் வந்து இங்க அமைச்சரா இருந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ம்.
வழக்கு மட்டும் இல்லையே, ஸ்டாலின் பேசின வீடியோ இருக்குது செந்தில் பாலாஜியை பற்றி, கேட்டு பாருங்கள்.
ம்.
அவ்வளவு மோசமானவர்னு பேசியிருக்காங்க.
கனிமொழி அவர்களும் சேர்ந்து பேசியிருக்காங்க.
இன்றைக்கி வந்து ஆட்சிக்கு வந்தோடனே அவர் வந்து தியாகிங்கிறாங்க, உறுதி கொண்ட மனம் படைச்சவருங்கிறாங்க.
தியாகி.
அதனால் இதுக்கு சந்தர்ப்பவாத அரசியல் தானே இவங்க பண்ணுறதெல்லாமே.
ம்.
அவங்க கட்சிக்கு வந்துட்டால் புனிதராயிடுவாங்க, எதிர்கட்சியில் இருந்தால் அதாக இருப்பாங்க.
புனிதராயிரும்.
இவங்க கட்சியில் இருக்கிற குற்றவாளிகளையே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பொன்முடியை வந்து 3 வருஷம் தண்டனை வந்துருச்சு, 3 வருஷம் கன்விக்ஷன் ஆயிடுச்சு, தீர்ப்பு வழங்கியாச்சு, உயர் நீதிமன்றம் தான் தீர்ப்பு வாங்கிறாங்க.
ம்.
அவரை போய் மந்திரியாக்குறாங்க, அவருக்கு போய் அப்பீல் பண்ணிட்டு போய் ஸ்டே வாங்குறாங்கன்னா அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு எவ்வளவு மோசமானவர்கள்னு தெரிந்தால் கூட, எவ்வளோ ஊழல்வாதிகள்னு தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு திருப்பி மந்திரி பதவி கொடுத்து அழகு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
கண்டிப்பா.
அது நியாயமான அரசியல், தர்ம அரசியல், நியாயமான அரசியல், இதெல்லாம் உங்களுக்கு வந்து சுட்டு போட்டாலும் வராது. காரணம், முதலமைச்சரே பணம் வாங்குறாருல்ல.
ம்.
அதாவது நம்ம செட்டப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் வந்து மந்திரிகளை கண்காணிக்கணும்.
அவர்கிட்ட இருந்து. கண்டிப்பா.
மந்திரி தப்பு பண்ணுறானா, இது பண்ண, ஏன்னா இவங்களுக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு.
ம், ம்.
ஸோ முன்னாடி இருந்த ஆட்சியெல்லாம் அப்படி தான் இருந்தது. அண்ணாதுரை இருக்கும்போதும் அவர் லஞ்சம் வாங்க மாட்டார், அவர் சம்பளத்தை வாங்கி தான் செலவு பண்ணுவார்.
சம்பளம்.
எல்லாம் பயம்தான். ஏன் பயந்தான்னா, முதலமைச்சர் ஒழுங்காக இருக்கார், சம்பளத்தை வாங்கி செலவு பண்ணுறாரு, நம்ம லஞ்சம் வாங்கக்கூடாது, பயம்தான்.
ஆமா. ம். கண்டிப்பா.
எம்ஜிஆர் இருக்கும்போது என்னென்னா, உளவுத்துறை வச்சு மந்திரி லஞ்சம் வாங்குறானான்னு பார்ப்பார்.
ம்.
பார்த்து அவருக்கு தெரிய வந்ததுன்னா கூப்பிட்டு அடிப்பார். ராமவரம் தோட்டத்தில் அடி வாங்கின மந்திரிங்க நிறைய பேர் இருக்காங்க. தப்பு பண்ணால் கூட்டிகிட்டு போய் அடிப்பார். கடைசி அவர் வாய் பேச முடியாமல் இருக்கும்போது கூட இவ்வளோ பணம் வாங்கியிருக்கார், பணத்தை கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வந்து சத்துணவு இதுக்கெல்லாம் வந்து டெபிசிட் நிறைய வந்தது, பற்றாக்குறை.
ம், ம்.
அப்போ டேக்ஸ் போடணும், வரி போடணும். இதுக்காக என்ன பண்ணாருன்னா, இந்த இவங்க மந்திரிகள் கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் கவர்மெண்ட்டில் வந்து போய் சேர்த்தார். அந்த ஜெயலலிதா அப்படின்னா சசிகலாவை வந்து மிகப்பெரிய ஊழல் பண்ணாங்க, உண்மைதான். ஆனால் ஜெயலலிதா அவங்க மந்திரி வாங்குகிற லஞ்சத்தில் பங்கு கேட்க மாட்டாங்க. ஆனால் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வான் பண்ணி என்ன சொல்லுவாங்க, எவ்வளோ சம்பாதிச்ச, 100 கோடி, ஒரு பை எலெக்ஷன் வந்ததுன்னு வைங்க, இந்த செலவு பூரா நீ பண்ணு அப்படின்னு பில்லு போட்டுருவான்.
ம், ம்.
அப்போ தான் பங்கு வாங்க மாட்டான்.
பங்கு வாங்க மாட்டோம்.
இந்த முதலமைச்சர் எப்படின்னா வர்றதுலெல்லாம் பங்கு. அப்போ உங்களுக்கு எப்படி ஆமாம் ஆமாம் மந்திரி எப்படி உங்களுக்கு பயப்படுவான்?
தனக்கும் பங்கு வேண்டும், நீயும் அதுல பயனடையணும். ம்.
கொள்ளையில் நீங்கள் பங்கு கேட்டீங்கன்னா இப்படி ஒரு புதுமையான முதலமைச்சராக இருக்கார் இவர். அப்போ யார் மந்திரிகள் மத்தியில் ஊழல் பெருகத்தான் செய்யும். உங்களை பார்த்து பயப்படணும்ல. ஹெட் அப்படி தானே இருக்கணும். ஹெட்டே ஊழல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்கிற சபார்டினேட் என்ன பண்ணுவாங்க? யாருக்குமே அந்த பயங்கிறது வராது. அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவருக்கு வந்து நியாயமாக மனசாட்சி படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இதில் அக்யூஸ்டாக இருக்கார்.
ம்.
PMLA ஆக்டில் இது அமலாக்கத்துறையில் அவர் ஒரு அக்யூஸ்டு. இங்கே சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி தமிழ்நாடு போலீஸுமே வந்து அவர் ஒரு அக்யூஸ்டாக சேர்த்துருக்காங்க. 2 குற்ற வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவருக்கு போய் மந்திரி கொடுக்கலாமா? ஆனால் இவர் மந்திரி கொடுப்பார். அப்போ என்ன இருக்கும்? இவங்ககிட்ட வந்து இதெல்லாம் வந்து இந்த இதில் நம்பிக்கை இல்லை. ஊழலற்ற அரசியல் கொடுக்கணும், மனசாட்சிப்படி நடக்கணும், குற்றம் செய்தவர்களை, குற்றவாளிகளை, குற்றம் வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பதவி கொடுக்கக்கூடாது. இப்படி தான் ஒரு முதலமைச்சர் திங்க் பண்ணணும்.
கண்டிப்பா. ம். ம்.
அது எதுவுமே இல்லாமல் இப்போ அவர் மந்திரியாகவும் ஆக்க போகிறாங்க அப்படிங்க.
மந்திரி ஆக்குறது, அமைச்சராக்குறதுக்காண்டி.
அதுவும் மந்திரிக்கு எவ்வளவு மந்திரி ஆக்கும்போது ஒரு உத்தமரை மந்திரி ஆக்குற மாதிரி எவ்வளோ கோலாகலம் பண்ணுறாங்கன்னு பாரு.
ம்.
இன்றைக்கி அவர் ரிலீஸ் ஆனதுக்கு எவ்வளோ பெரிய கோலாகலம்.
அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம்
1000 பேரை கொண்டு போய் புழலில் நிறுத்துகிறாங்க. எல்லாம் 1000 ரூபா பிரியாணி கொடுத்துட்டு அவன் கட்சிக்காரன் வரமாட்டான்.
அவ்வளோ பூக்கள் செலவு பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
பண்ணி செலவு பண்ணி டிராஃபிக் பூரா பிளாக் ஆச்சு இவங்க கொண்டு வந்ததுனால.
ம். ம்.
என்ன நீங்கள் என்ன பெரிய தேசத்தியாகியா? அதுதான் சொல்கிறேன்.
ம்.
வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழன் வந்து நாட்டுக்காக போய் அத்தனை வருஷம் ஜெயிலிருந்து செக்கெழுத்தார்.
செக்கு. ம்.
அவர் வெளியில் வரும்போது வரவேற்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை. ஏன்னா எல்லாம் வெள்ளைக்காரனுக்கு பயம்தான். அப்படி உத்தமர்களுக்கே வந்து இந்த கணக்காக வந்து மரியாதை கிடைக்கல. அப்போ ஊழல்வாதிக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீர்கள்? நீங்கள் ஊழல் பண்ணுறதும் இல்லாமல் ஊழல் செய்கிற மந்திரிகளை உத்தமர்களாக காமிக்கிறீங்கன்னா மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காங்கன்னா அன்றைக்கி எல்லோருடைய மனதிலும் ஆழமாக பதிஞ்சிருக்கு.
பதிந்திருக்கும்.
அதனுடைய எதிரொலி வந்து நிச்சயமாக வருங்கால தேர்தல்களில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்ற விதமா இவர் வெளியில இருந்து செந்தில் பாலாஜி பிணை கிடைத்து வெளியே வந்ததற்கு அப்புறம் வந்து கருணாநிதி அவர்களோட சிலைக்கு தான் போயிருக்கிறதா சொல்லப்படுது. அது சமாதிக்கு தான் போயிருக்கிறதா சொல்லப்படுகிறது.
சமாதிக்கு
அது எதற்காண்டி சார் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு?
திமுக காரங்கள்லாம் இப்போ அது ஃபேஷன் தானே, இவங்களே சொல்கிறாங்கல்ல.
ம், ம்.
இப்போ ஸ்டாலினுக்கு வந்து அவர் அப்பா சமாதிக்கு போயிட்டா அவருக்கு குஷி ஆயிடுவார்.
குஷி ஆயிரும்.
அதனால ஸ்டாலினை குஷிப்படுத்தணும். இப்போ இந்த சமாதி அங்கே 3 சமாதி இருக்குது, 4 சமாதி. அண்ணாதுரை ஒரு செத்து ரொம்ப வருஷம் ஆனதுனால இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு கூட தெரியலை. எம்ஜிஆரை தெரியுது, ஜெயலலிதாவை தெரியுது, கருணாநிதியை தெரியுது. அங்கே நீங்கள் போய் பாருங்கள், கருணாநிதி சமாதியில் கூட்டம் இருக்கான்னு பாருங்கள்.
ம்.
4 பேர் 5 பேர் கூட அங்கே இருக்கிறது இல்லை. ஏன்னா எல்லோருடைய மனதிலும் கருணாநிதி பற்றி ஆழமாக பதிஞ்சது ஒரு நெகட்டிவ் இமேஜ், எதிர்மறையான ஒரு இதுதான் பதிவாயிருக்கு.
கண்டிப்பா.
இப்போ அங்கே கூட பாருங்கள், ஆட்களை வரவழைக்கிறதுக்கு தான் காலையில் காஃபி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுது இந்த பிச்சை எடுக்கிறவன், இந்த இது பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்கிறவன்லாம் அங்கே போய் காஃபிக்காக நிற்கிறான்.
ஆ. படுத்து
அப்போ கூட்டத்தை உருவாக்கணுங்கிறதுக்கு தான் அவர் அதான் போகிறாங்க.
நம்ம மக்களே போறாங்களே சார், வாக்கிங் போற மக்கள் முதற்கொண்டு போறாங்க.
காஃபி கிடைக்கும்ல, ஒரு 15 ரூபா 20 ரூபா, ஸோ போய் அங்கே போய் நிற்கிறாங்க.
ம்.
அதனால் மக்களை அந்த கூட்டத்தை கூட்டணுங்கிறதுக்கான யுக்தி பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வைக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, சுப்பிரபாதம் போடுறாங்கன்னு கூட சொல்கிறாங்க, உண்மையா என்னன்னு தெரியல.
கூட்டணும்.
அப்போ பகுத்தறிவாக கூட்டம் இது, பகுத்தறிவை பற்றி பேசின கூட்டம் இன்னைக்கு வந்துக்கிட்டு சுப்பிரபாதத்தையும் இதையும் போட்டுட்டு சமாதிக்கு விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சுப்ரபாதம் தான்.
80 அடி சிலைன்னா எதுக்கான யுக்தினா, சமாதிக்கு தான் வரமாட்டேங்கிறான். 80 அடி சிலைன்னா இது என்ன ஒரு இதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காச்சும் போவாங்க. அப்படி பார்த்தாலும் 80 அடி கருணாநிதி சிலைன்னு வைக்கல, 80 அடி பேனா சிலையா. பேனான்னா கருணாநிதி தான் சொந்தமா?
கருணாநிதி.
இந்த இந்திய தமிழ்நாட்டில் எத்தனை கவிஞர்கள் இருக்காங்க, கலைஞர்கள் இருக்காங்க, அறிஞர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய இலக்கியங்களை எழுதினவங்கள்லாம் இருக்காங்க. யாருக்காச்சும் பேனாவுக்கு அவங்க தான் சொந்தம்னு சொல்லியிருக்காங்களா?
சிலை வச்சு. ம்.
ஆனால் இவர் சும்மா இந்த படங்களுக்கு வசனம் எழுதுனதை, இலக்கண கவிதை கூட எழுத தெரியாது, வசன கவிதைகளை நிறைய பொருள் குற்றத்தோடு இருந்து எழுதினவர், இலக்கண குற்றமும் உண்டு, பொருள் அவர் எழுதுனதெல்லாம் அது மாதிரி எழுதின ஒருத்தரை வந்து ஹீரோவாக்கிக்கிட்டு காமிச்சுக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு இருக்க முடியும்?
பொருள் குற்றமுமே இருக்கிறது.
மக்களுக்கு எல்லாருக்குமே உண்மைங்கிறது ஒரு நாளைக்கு வெளியில தானே வரும்.
கண்டிப்பா.
அதுதான் உண்மை.
முன்னாள் திமுக ஆட்சியில இதே மாதிரி ஊழல்கள் நடந்திருக்கிறதா? இதற்கு முன்னாள் கருணாநிதி, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் எந்த மாதிரி இந்த பிரச்சனையை வந்து சரி செய்திருக்காங்க சார்?
இந்த மாதிரி இல்லை, அவரும் ஊழலுக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து 76ல் 71ல் அவர் முதலமைச்சர் ஆனார்.
ம்.
69ல் அண்ணா இறந்த உடனே முதலமைச்சர் ஆனார். ஒரு 2 வருஷம் இருந்தார். அப்போ ஒன்றும் பண்ண முடியலை. 71ல் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆன உடனேயே கட்சிக்காரவங்க கூட்டத்தை அவர் பேசினது என்னென்னா, ஒரு நமது கட்சிக்காரன் சோலையப்பன் அப்படின்னா அவன் பல சோலைகளுக்கு அப்பன் ஆகணும், சம்பாரிச்சுக்கங்கிற மாதிரியே அறைகூவல் விடுத்தார். 76ல். அதனால தான் பல ஊழல் நடந்து இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு அப்போ கவர்னராக இருந்த KK Shah மேலே போட்டு இந்திரா காந்தி சர்க்காரியா கமிஷன் அமைச்சு இவங்க ஊழல் நிரூபிக்கப்பட்டது. அதெல்லாம் ஒரு விஷயம் ரொம்ப பேருக்கு சர்க்காரியா கமிஷன் தெரியாது. அதாவது வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் கொண்டு வர ஒரு திட்டம் கொண்டு வந்தது. அந்த திட்டத்துக்கு வந்து கான்ட்ராக்ட் யார்கிட்ட கொடுத்தாருன்னா ஒரு பெரிய ஆந்திராவை சேர்ந்த கான்ட்ராக்டர். அவர்கிட்ட எப்படி லஞ்சம் கேட்டாங்கன்னா, முரசொலி அலுவலகம் இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த பில்டிங்கை ஃப்ரீயாக கட்டி கொடுக்கணும், இதுதான் அக்ரிமெண்ட்டு.
ஆ.
ஸோ 75 ஆறுகளில் நடந்த ஊழல் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்தது இவங்க மத்திய அரசாங்கத்துக்கு பொறுப்பு போன உடனே நடந்த 2G ஊழல் எவ்வளோ பெரிய ஊழல்னு உங்களுக்கு தெரியும். லட்சக்கணக்கான கோடிகள் போனதாக சொல்லப்பட்டது. அதிலிருந்து பணத்தெல்லாம் உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால் கருணாநிதி தான் ஊழலுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது.
ம், ம்.
அவருடைய அவங்க வந்து எங்கள் தலைவர் வழியில், தலைவர் வழி, தந்தை வழியில்னு அவர் சொல்கிறதே இந்த ஊழல் வந்து அவர் செஞ்சுட்டு போனதை இவங்க வந்து தொடர்ச்சியாக நடத்துகிறாங்க.
ம், ம். செஞ்சுட்டு.
அதனால தான் இவருடைய திராவிட இது வந்து தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் வரை இப்படித்தான் நடக்கும். அது மக்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்.